வணக்கம். இன்னைக்கு நமது நேயர் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலை வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக அவருக்கு மட்டும் இல்லாமல் மக்கள் அனைவருக்கும் சென்றடையும் விதத்தில் இந்த வீடியோவை நான் பதிவிட்டு இருக்கேன். அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை காலம் காலமாக அனுபவித்து வருகிறார். அதாவது அவருடைய தாத்தாவோட தாத்தா காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு இடத்தை, ஒரு நிலத்தை வந்து அனுபவித்து வருகிறார்கள். அந்த இடத்திற்கு அவர்களிடம் வந்து பட்டா இருக்குது அந்த இடத்திற்கு. ஆனால் அவர்கிட்ட வந்து பத்திரம் இல்லை. இப்போ அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, எங்களிடம் பட்டா உள்ளது, ஆனால் பத்திரம் இல்லை. இந்த சொத்திற்கு உரிமை மூலத்தை தக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறதான் அவருடைய கேள்வி. அதாவது காலம் காலமாக அனுபவித்து வருகிறார்கள், பட்டா தான் இருக்குது அவங்கள்ட்ட, பத்திரம் இல்லை, உரிமை மூலத்தை தக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறதா அவருடைய கேள்வி. அதற்குரிய பதிலை இப்போ பார்ப்போம். இந்த நேயர் என்று இல்லை, நிறைய இடங்களில் இந்த தவறு வந்து நடந்து கொண்டிருக்கிறது, இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலம் காலமாக ஒரு இடத்தை வந்து அனுபவித்து வருவாங்க. அந்த அனுபவிக்கும் காலங்களில் இந்த உரிமை மூல ஆவணங்களை பற்றி கண்டுகொள்ளவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு மூன்றாவது நபரிடமிருந்து அவங்க அவங்க அனுபவித்து வரும் அந்த சொத்துக்கு பிரச்சனை வரும்போது தான் அவங்க வந்து அந்த சொத்திற்குரிய உரிமை மூல ஆவணங்களையே தேட ஆரம்பிப்பாங்க. சில பேர் அந்த சொத்தை வந்து ஒரு தான செட்டில்மெண்ட்டாகவோ இல்லை ஒரு பாக பிரிவினைகளாகவோ பிரித்து எழுதலாம் என்று நினைக்கும் போது தான் அவங்க வந்து அந்த சொத்திற்குரிய உரிமை மூல ஆவணங்களை வந்து தேட ஆரம்பிப்பாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. நீங்கள் ஒரு சொத்தை வந்து அனுபவித்து வரீங்க, ஒரு நிலத்தை அனுபவித்து வரீங்க, அந்த நிலத்தில் வீடு கட்டி இருக்கீங்க அப்படின்னா நமது சட்டப்படி அந்த இடத்திற்கு, அந்த நிலத்திற்கு உங்களிடம் வந்து இரண்டு உரிமை மூல ஆவணங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கணும். ஒன்று பட்டா, மற்றொன்று பத்திரம். இந்த பட்டாவும் பத்திரமும் நமது இரண்டு கண்கள் மாதிரி. ரெண்டு கண்ணோடு இருக்க தான் நம்ம எல்லாரும் விரும்புவோம், ஒரு கண்ணோடு இருக்க யாரும் விரும்ப மாட்டோம். அதே மாதிரி உங்களிடம் பட்டா இருந்துச்சு அப்படின்னா அந்த பட்டாவை வைத்து நீங்கள் பத்திரத்தை உருவாக்கிடணும். உங்கள்கிட்ட பத்திரம் இருக்கே அப்படின்னா அந்த பத்திரத்தை வைத்து பட்டாவை உருவாக்கிடணும். இந்த இரண்டுமே உங்களுடைய சொத்திற்கு உரிமை மூலத்தை தக்க வைக்கக்கூடிய முதன்மையான ஆவணங்கள். சரி, நம்ம கேஸில் இவங்கள்ட்ட வந்து பட்டா இருக்குது, காலம் காலமாக அனுபவித்து வருகிறார்கள். இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டாவை வைத்து பத்திரத்தை ஏற்படுத்தணும். ஆனால் இந்த பட்டா வந்து இவர்களுக்கு எதன் அடிப்படையில் ஏற்பட்டது அப்படிங்கிறத இவங்க உறுதிப்படுத்தணும். முதலில் பட்டா வந்து இவர்களது குடும்பத்துக்கு எதன் அடிப்படையில் கிடைக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் வந்து கவர்மெண்ட் பட்டா கொடுத்துருக்கலாம், நத்தம் இலவச வீட்டுமனை பட்டாவாக வழங்கப்பட்டிருக்கலாம். அதை அவங்க குடும்பம் வந்து தாத்தா காலத்தில் வழங்கப்பட்டிருக்கலாம். அதற்கு பிறகு வந்து அவங்க வாரிசுகள் வந்து அதை ஃபாலோ பண்ணாமல் பட்டாலேயே மெயின்டைன் ஆகி வந்திருக்கலாம், பத்திரப்பதிவு செய்யாமல் இருந்திருக்கலாம். இல்லை என்றால், அப்படி இல்லை என்றால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டாவில் உள்ள புள்ளையன் உட்பிரிவு எண்ணை வச்சு வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்க்கணும். அதாவது அந்த பட்டாவினுடைய ஆதியை பார்க்க வேண்டும். அதாவது அந்த பட்டாவில் உள்ள சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், புல எண், உட்பிரிவு எண் வைத்து வில்லங்க சான்றிதழ் encumbrance certificate ec போட்டு பார்க்க வேண்டும். அப்படி ec போட்டு பார்க்கும்போது அந்த இடத்தினுடைய ஆதி மூலம் யார் பெயரில் பத்திரம் பதியப்பட்டது, அந்த தொடர்ச்சி சங்கிலிகளை பார்த்து வரலாம். ஸோ அப்படி அந்த சங்கிலிகளில் இவரது இப்போ அனுபவித்து வரும் இவரது குடும்ப நபர்களின் பெயர்கள் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவரது குடும்ப நபர்கள் அந்த பத்திரத்தை மாற்றாமல் பட்டா மற்றும் மெயின்டைன் ஆகி வந்து இருந்தால் தாராளமாக இப்பொழுது இந்த பட்டாவை வைத்து இவர்கள் வந்து இவர்கள் குடும்பத்திற்கு தான செட்டில்மெண்டாகவோ கிரைய பத்திரமாகவோ பாக பிரிவினை பத்திரங்களாகவோ வாரிசுகளின் அடிப்படையில் தாராளமாக பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். அதாவது உங்களிடம் பட்டா மட்டும் இருந்தால் அந்த பட்டாவில் உள்ள சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரை எடுத்துக்கொண்டு நீங்கள் முதலில் வில்லங்கச் சான்றிதழ் போட்டு பார்க்க வேண்டும். அந்த வில்லங்கச் சான்றிதழில் தாங்கள் தற்போது அனுபவித்து வரும் சொத்தினுடைய ஆதி மூலத்திலிருந்து பத்திரம் யார் யார் பெயரில் இருந்து வந்தது என்றும், அதாவது முறைப்படி நீங்கள் வில்லங்கச் சான்றிதழில் ஆதி மூல பத்திரம் பார்க்கும்போது உங்களது குடும்ப நபர்கள் பெயர்கள் இருந்து வந்தும் பிறகு இடையில் பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டு பட்டா மற்றும் மாறுதலுக்கு உட்பட்டு உங்கள் கையில் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து அந்த பட்டாவை வைத்து பத்திரப்பதிவை தற்சமயம் ஏற்படுத்த முடியும். ரொம்ப புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதாவது ஒரு முப்பாட்டனார்ட்ட ஒரு சொத்து இருக்குது. அந்த முப்பாட்டனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் பேரில் வந்து பத்திரத்தையும் பட்டாவையும் அவர் பேரில் ஏற்படுத்திடுறாரு. அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய பிள்ளை வந்து அந்த சொத்தை அனுபவிக்கிறார். அவரும் வந்து பத்திரத்தையும் பட்டாவையும் அவர் பேரில் மாற்றிடுறார். ஆனால் அதற்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகள் வந்து அந்த பத்திரத்தை மாற்றாமல் விட்டுடுறாங்க. ஆனால் பட்டா மற்றும் வருவாய்த்துறையினரால் மாற்றம் செய்யப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய வாரிசு வந்து தான் பார்க்குறாரு. அவர்கிட்ட பட்டா இருக்குது, பத்திரம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கா சூழ்நிலையில் நீங்கள் பட்டாவை வைத்து தாராளமாக பத்திரப்பதிவு செய்ய முடியும். ஏனென்றால் அது வந்து உங்களுடைய குடும்ப சொத்து, மூலப்பத்திரமும் உங்களுடைய குடும்ப நபர்கள் தான் இருக்காங்க, வில்லங்க சான்றிதழிலும் என்ட்ரி ஆயிருக்கு. ஸோ கவலை வேண்டாம், பட்டாவை வைத்து பத்திரத்தை ஏற்படுத்த முடியும். சில கேஸில் வில்லங்க சான்றிதழில் இவர்களுடைய குடும்ப நபர்கள் பெயர்கள் வராது, மூன்றாவது நபருடைய பெயர் இருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா யூடிஆரில் எரர் பட்டாவாக இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு அந்த இடத்திற்கு அனுபவ பாத்தியம், அதாவது அனுபவ பாத்திய வருடங்களை நீங்கள் கடந்து இருந்தால் தாராளமாக ஒரு வழக்கறிஞரை பார்த்து தீர்வு காண முடியும். சரி, இப்போ நமது நேயரோட கேள்விக்கு பதிலை கொடுத்துருவோம். அவர்கிட்ட பட்டா இருக்கு, எப்படி உரிமை மூலத்தை தக்க வைப்பது என்பதுதான் அவருடைய கேள்வி. உங்கள்கிட்ட பட்டா இருக்குது அப்படின்னா அந்த பட்டாவினுடைய ஆதி மூலத்தை பார்க்க வேண்டும். அந்த பட்டா வந்து எதன் அடிப்படையில் உங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்குன்னு பார்க்க வேண்டும். அதை சரி செய்துவிட்டு பட்டாவை வைத்து பத்திரம் பதிவு செய்து விட்டீங்க அப்படின்னா உங்களது உரிமை மூலத்தை தக்க வைக்க முடியும். ஸோ இதுதான். பட்டா இருந்துச்சு அப்படின்னா பத்திரத்தை உருவாக்கிடணும், பத்திரம் இருந்துச்சு அப்படின்னா பட்டாவை உருவாக்கிடணும். இதுதான் உரிமை மூலத்தை தக்க வைப்பதற்கான முதன்மையான ஆவணங்கள். நன்றி, வணக்கம்.